ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் யாரோ ஃபுட் ரிவ்யூ பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால Lawspet Airport road அல்ஹம்துலில்லா அப்படின்னு ஒரு ஹோட்டலை பார்த்தோம். ஏற்கனவே டைம் வந்து லெவன் தேர்ட்டி, பசி தாங்க முடியல. அதனால நான், ஷஃபி, ஷாஹித், ஷேசாத், அப்புறம் நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் சித்து அஞ்சு பேரும் கிளம்பிட்டோம்.
மாஸ்டர், இது சாப்பிட என்னென்னலாம் இருக்கு?
Parotta, chapati, dosa, rice, noodles, kothu parotta, lava.
சரி, ஓகே. உனக்கு ஆ ஒரு நூடுல்ஸு, அப்புறம் நாலு பரோட்டா.
எனக்கு ஒரு ரைஸ்.
ஆர்டர் பண்ண உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பரோட்டானா இன்னொரு பக்கம் நூடுல்ஸ் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நூடுல்ஸ் இப்போ வந்துருச்சு. நம்மளோட ஆனஸ்ட் ரிவ்யூவை இப்போ பாருங்கள்.
அஞ்சு கையை விடுங்கடா.
சித்து, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
யார் என்ன டேஸ்ட்!
அருமையா.
சித்து, எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
ம்
கைஸ், தடுக்கவே முடியல கைஸ். காய்ஸ்,
ரிவீல்.
பரோட்டா
இந்த கடைக்கு வந்து கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். யோ கம்மியா.
யாருன்னா நல்லா இல்லைன்னா இவ்வளோ இவ்வளோ அழகா சாப்பிட்டு பார்க்கலாம். இதை க்ளீன் பண்ணுன்ற அவசியமே இல்லைங்க. அங்க பாருங்க, அவர் ரியாக்ஷன் மட்டும் பாருங்க.
சரி, எவ்வளோ ரேட்டிங் பண்ணுது
எதுக்கு நூடுல்ஸ்க்கா பரோட்டாக்கா?
நூடுல்ஸ்?
நூடுல்ஸு டென்னுக்கு டென்னு கொடுப்பேன். அது அதுவே பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா டென்னுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் தருவேன். ஏன்னா கொஞ்சம் சால்னா எனக்கு ரொம்ப ஸ்பைஸியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
பொரோட்டானா பொரோட்டா தான்
சில்ட்ரன்ஸுக்கு அது அவ்வளோ பிடிக்காதுன்னு நினைக்கிறேன் ஸ்பைஸியாக.
காய்ஸ்.
பாருங்க,
பொரோட்டானா பொரோட்டா தான் காய்ஸ். பத்து ரூபா பொரோட்டா செம்ம.
Rating rating.
நூடுல்ஸ்க்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் தருவேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்ததுனால, எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தனால எனக்கு அந்த மாதிரி ரேட்டிங் தரேன். இதே பரோட்டாக்குனா டென் அவுட் ஆஃப் டென் தரேன்.
எதுக்கு வந்தோனே தெரியாம அவன் மாட்டுன்னு சாப்பிட்றான். இதுல பாதி அவன் தான். இதை பாருங்க, பூனை மாதிரி சாப்பிட்றான், இவன் புலி மாதிரி சாப்பிட்றான். ஆனா இதை வயிறு பாருங்க ஐயா, அந்த மாதிரி சாப்பிட்ட வயிறு இருக்காது. சாரி சாரி. பரோட்டாவை பபுள் கம் மாதிரியே மென்னுக்கிறான் பாருங்களேன், பஞ்சு மாதிரின்ட்டு பபுள். எப்படி இருந்துச்சு பரோட்டா?
செம்ம.
எனிவேஸ், நம்மளோட சின்ன பட்ஜெட்டில் நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. கடை சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு ஒரு குறையும் இல்லாமல் சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் வேணும்னா Lawspet Airport road வந்து பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.